வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேச ராசி. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் நமோ நாராயணாய. மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிக்குள் செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கிறார். அவர் ஜூலை 12 இரண்டாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு நன்மை செய்யும் நிலையில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன், கேது, சனி, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமையும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி இடையேயான உறவு மகிழ்ச்சி தரும். ஆன்மீக பயணங்களிலோ விசேஷங்களிலோ கலந்து கொள்வீர்கள். வருவாய் போதுமானதாக இருக்கும். ஜீவன தொழில் மூலமாக நல்ல வருவாய் கிடைக்கும். குடும்பத்தினர் வருவாயும் அதிகரிக்கும். ஆனாலும் கெட்ட வழிகளில் பணம் செலவாக வாய்ப்பிருப்பதால் செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வாகன வசதிகள் உண்டாகும். வீடு மனை வாங்க போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும். சகோதர உறவு மேம்படும். தாயின் உடல்நிலை மேம்படும். குழந்தைகள் கல்வியில் தங்கள் திறமையை வெளிப்படுத்துவார்கள். வீட்டை பராமரிக்க செலவு செய்வீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் முனைப்பை ஒருமுகப்படுத்தி வெற்றி பெறுவார்கள். உடல் நிலையை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனாலும் சிற்சில உபாதைகள் வந்து விலகும். குடும்பத்தினரின் ஆரோக்கியம் மேம்படும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். அதனால் பயனும் அதிகரிக்கும். வேலை செய்பவர்கள் இது ஒரு நல்ல காலமாக அமையும். உங்கள் திறமை மேம்படும். சிலருக்கு வேலையில் அதிக பொறுப்பும் சம்பள உயர்வும் கிடைக்கப்பெறுவீர்கள். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு இது நல்ல காலமாகவே அமையும். தொழில்துறை முன்னேற்றம் காணும். புதிய தொழில் தொடங்குவதற்கும் விரிவாக்கம் செய்வதற்கும் நல்ல காலமாக இது இருக்கும். போட்டியாளர்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தால் பின்னுக்கு தள்ளப்படுவார்கள். முகப்பொலிவு அதிகரிக்கும். துணையின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இதுவரை தடையாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். உங்கள் செயல்திறன் மேம்படும். கலைஞர்கள் தங்கள் நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்வார்கள். வருமானம் அதிகரிக்கும். தங்கள் ஆடம்பர செலவால் சேமிப்பு கரையும். தொழிலில் அதிக அக்கறையும் அப்டேட்டாகவும் இருப்பது அவசியம். அரசியல்வாதிகள் தங்கள் நல்ல பெயர் எடுப்பார்கள். அரசியலில் எப்போதும் ஏற்றத்தாழ்வுகள் வந்து கொண்டே இருக்கும். முடிந்தவரை தங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது தங்கள் நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைவன் எல்லோருடைய செயல்களுக்கும் செவி சாய்ப்பார். ஆனால் அவர் உங்கள் தேவைகளை வானத்திலிருந்து கொட்டிவிட மாட்டார். இன்னொரு மனிதர் மூலமாகவே உங்கள் தேவைகளை, பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். எல்லா மனித உயிர்களும் தங்களை காத்துக்கொண்டு மற்றவர்களையும் உதவுவதற்காகவே படைக்கப்பட்டது. மற்றவர்கள் துயர் அறிந்து உதவுங்கள். உதவுபவர்கள் கடவுள்களே. நீங்கள் கடவுளாக ஆசை இருந்தால் முடிந்தவரை உதவுங்கள். இந்த வாரம் நற்பலன்கள் மேலோங்கி இருப்பதால் உங்கள் விடாத முயற்சிகளின் மூலமாகவும் கடவுளின் அருளாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகப்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னுக்கு வர வாழ்த்துக்கள். இந்த வாரம் வெற்றிக்கு அதிபதியான முருகப்பெருமானையும் சிவ பார்வதியையும் வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.